அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். அமானவன், இப்படி ஒரு பெயர் கேள்விப்பட்டதில்லையே. இது கடவுளின் பெயரா, இல்லை ஏதாவது புராண பாத்திரமா? இவனை பார்க்க புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதுவும் இறப்புக்கு பின்னரே பார்க்க முடியும். இவனது இருப்பிடம் வைகுண்டம். அங்கு பெருமாளின் இருப்பிடத்திற்கு முன்னால் துவார பாலகர்கள் இருக்கின்றனர். பெருமாள் கோயிலில் ஜெயன் விஜயன் என்ற பெயரில் சிலை வடிவாக பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு சற்று முன்னால் அமானவன் நின்றிருப்பான். சரி, இவனுக்கு அங்கு என்ன வேலை? நீங்கள் தினமும் காலையில் எழும்போதே சுவாமி படத்தின் முன் விழித்திருக்கலாம். ஹரிஹரி, நாராயணா, கோவிந்தா, பத்மநாபா என்றெல்லாம் பெருமாளின் பெயர்களையே சொல்லியபடி எழுந்திருப்பீர்கள். எந்நேரமும் பிறரது நலம் பற்றி சிந்தித்து இருக்கலாம். என்ன கஷ்டம் வந்தாலும் பெருமாளே எனக்கு எல்லாம் நீயே, இந்த கஷ்டத்தையும் நீ தந்த பரிசாக ஏற்கிறேன் என்று நேர்மறையாக நினைக்கலாம். புரட்டாசி சனி விரதம் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட நல்லவர்கள் இறந்த பிறகு வைகுண்ட வாசகளுக்கு செல்கின்றனர். அங்கே அமானவன் காத்திருப்பான். அவர்களை கண்டதும் கையை பிடித்து அழைத்துச் செல்வான். இவனுடன் வருவோரை துவார பாலகர்கள் தடுக்க மாட்டார்கள். பெருமாள் முன்னிறுத்தி மகாலட்சுமி தாயாரோடு பெருமாளை தரிசிக்க செய்வான். இவனுக்கு ஏன் அமானவன் என பெயர் வந்தது? மானவன் என்றால் மனிதன், அமானவன் என்றால் மனிதன் அல்லாதவன், அதாவது தேவபுருஷன். புண்ணியம் செய்தவர்களை பெருமாளிடம் அழைத்துச் செல்வது இவனது புண்ணிய பணி. அமானவன் கரத்தாலே தீண்டல் கடன் என்கிறார் மணவாள முனிகள். அமானவன் என்னை கைப்பிடித்து பெருமாளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார். நம் கைகளையும் அமானவன் பிடிக்க இன்று முதலாவது நல்லதை செய்யத் தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.